வாழ்க்கையில் மறதின்ற விஷயம் ஒரு சில நேரங்களில் வரங்க. குழந்தையா இருக்கும்போது கடவுள் மாதிரி ஒரு குணம், வளர்ப்பருவத்தில் குறும்புத்தனமான குணம். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கக்கிட்ட ஒரு வேலை சொன்னீங்கன்னா மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க கூடாது. சரிப்பா அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விடலாங்க. இதே காலேஜ் போகிற பிள்ளைங்க ஏதோ ஒரு வேலை சொல்லி மறந்துட்டோமா அப்படின்னு சொன்னால் அவங்கள திட்டக்கூடாது, அன்பா பார்த்துக்கலான்னு சொல்லி அனுப்பி விடுங்க. வயசில் மூத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அடிக்கடி அவங்களுக்கு மறதி வருங்க. உங்களால் முடியிறப்பெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நடுத்தர வயசில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே மறதியை மருந்தா எடுத்துக்கோங்க, அதை ஒரு வரமா எடுத்துக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் வாழ்க்கையும் தரக்கூடிய வலிகளை, ரணங்களை, காயங்களையும் மறந்தாதான் வாழ்க்கையை நல்லாவே வாழ முடியும் இல்லைங்களா?